Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், சமூக நீதி அரசியல் செயற்பாட்டாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், பாமகவில் உள்ள பிரச்சனை குறித்து பாமக வரலாற்றோடு ஒப்பிட்டு இன்று நடக்கின்ற ramadoss வர்சஸ் anbumani குறித்து ஏற்கனவே நீங்க பலமுறை பேசிட்டு வரீங்க. பாமக வரலாறு அறிந்தவர் என்கின்ற முறையில் இப்போது ரொம்ப அப்பட்டமாக ramadoss வந்து வளர்த்த கடா மாறில் பாய்ந்திருந்தது, அன்புமணியால தான் அழிவு அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ வெளிப்படையா அவர் வந்து பேசிட்டாரு. இப்ப பாமக வந்து ramadoss பாமக, anbumani பாமகன்னு இரண்டா உடைய போகுதா? இது என்ன மாதிரியான தாக்கத்தை அவங்க அரசியல் ஏற்படுத்தும், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஏற்படுத்தும்னு பாக்குறேன்.
ramadoss அவர்கள் பட்டவர்த்தனமாக நான் அறிவிப்பேன் என்று ஒரு செய்தியை கடந்த சில நாட்களுக்கு முன்பு சொல்லி இருந்தார். இப்போது பட்டவர்த்தனமாக அறிவித்து விட்டார். ஆனால் இந்த நேரத்தில் அவர் அறிவித்திருப்பது என்பது அரசியலில் கவனிக்கத்தக்கப்பட வேண்டிய ஒரு அறிவிப்பு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா மாநிலங்களவைக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு இடம் அதிமுகவினுடைய கூட்டணியில் தரப்படுமா, அந்த இடத்தை anbumani பெறுவாரா என்பதெல்லாம் பேசுபொருளாகி இருக்கிறது. நேற்றைக்கு திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இப்போது திடீரென இன்றைக்கு காலை பத்திரிகையாளர்களை சந்தித்து வளர்த்த கடா மார்பில் பாய்ந்து விட்டது, பாட்டாளி மக்கள் கட்சியில் கொள்கை கோட்பாடு இல்லாமல் இயங்குகிறார் anbumani என்கிற பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அதிமுக கூட்டணியை நோக்கி நகருகிறார் anbumani, அதற்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும் என்கிற அந்த துணியில் தான் இன்றைக்கு ramadoss பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். பிரச்சனை என்பது எப்போது பாண்டிச்சேரியிலே பொதுக்குழு நடைபெற்றதோ அன்றிலிருந்து துவங்கிய பிரச்சனை. முகுந்தனை இளைஞரணி செயலாளர் என்று அறிவித்த போது அந்த மேடையிலேயே அநாகரிகமாக வெளிப்பட்டார் anbumani என்பதுதான் எல்லோரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்றைக்கு ramadoss கூட அதே குற்றச்சாட்டை தான் வைக்கிறார். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நீங்கள் எல்லோரும் வந்திருந்தீர்கள், பத்திரிகையாளர்கள் பார்த்தார்கள், பத்திரிகையாளர்கள் வாயிலாக நாட்டு மக்கள் பார்த்தார்கள், எவ்வளவு அநாகரிகமாக நடந்து கொண்டார், மேடை நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டார், ஒரு எதேச்சதிகார போக்கோடு நடந்து கொண்டார் என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று அவர் கேட்கிறார். அப்போ அன்றிலிருந்து துவங்கிய பிரச்சனைக்கு இன்று ஏன் இவ்வளவு வேகமாக வெளிப்படுகிறார் ramadoss? இடைப்பட்ட நேரத்தில் கூட ramadoss தான் அவமானப்படுத்தப்படுவதாக உணர்ந்த நேரத்தில் கூட பத்திரிகையாளர்களிடத்தில் என்ன சொன்னார்? எல்லா விஷயத்தையும் உங்களிடம் பேச முடியாது, நேரம் வருகிற போது நான் பேசுகிறேன் என்று சொன்னார். இப்போது அந்த நேரம் வந்து விட்டதா என்று கேட்டால், அதிமுக கூட்டணியை நோக்கி எங்கே நகருகிறாரோ, எங்கே ராஜ்யசபாவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தேடுகிறாரோ, எனவே அதை நிறுத்திவிட வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு பேசியிருக்கிறார் ramadoss என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் இந்த பிரச்சனை முடிவுக்கு வருகிற பிரச்சனை என்று எல்லோரும் கருதினோம். நான் உட்பட அப்படித்தான் கருதி கொண்டிருந்தேன். தந்தை மகன் ஒரு நாள் அமர்ந்து பேசி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு ramadoss பேசியிருப்பதன் மூலமாக ஒன்றை மட்டும் உறுதியாக புரிந்து கொள்ள முடிகிறது. இனி ramadoss anbumaniயை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். anbumaniயை அரசியல் செய்வதற்கு அனுமதிக்க மாட்டார். ஆனா அதுல இன்னொரு விஷயமும் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. anbumani ஏற்கனவே தன்னுடைய அறிக்கையில என்ன சொன்னார்னா, நான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், என்னை நீக்குகிற அதிகாரம் யாருக்கும் கிடையாதுன்னார். அவர் யார சொன்னார்னா ramadoss தான் சொன்னார். ஏன்னா ramadoss தான் சொன்னார், நானே இனிமேல் தலைவராக செயல்படுவேன்னு.
ம் ம்
இந்த கட்சியினுடைய புதிய விதியாக அதை அமைச்சார். நான் ஒருபோதும் தலைவர் பொறுப்புக்கு வரமாட்டேன்னு சொன்னவர் ramadoss. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பாமக நிறுவனர் ramadoss தான் சொல்லுவாங்க. யாரும் திமுக நிறுவனர் அண்ணான்னு சொல்றது இல்லை, அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர்னு சொல்றது இல்லை, மதிமுக நிறுவனர் வைகோன்னு சொல்றது இல்லை.
ம்
அவங்க அவங்களுக்கெல்லாம் அந்தந்த கட்சிகள்ல பொறுப்புகள் இருந்தது. திமுகவினுடைய பொதுச் செயலாளர், தலைவர், அதே போன்ற அதிமுகவின் பொதுச் செயலாளர், அவைத்தலைவர், இப்படித்தான் அங்க வந்து பவர் சென்டர் இருந்தது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில மட்டும்தான் தலைவர் பொறுப்புக்கு பெரிய அதிகாரம் கிடையாது. ஜி.கே. மணிக்கு நிறுவனருக்கு தான் அதிகாரம். நியமனங்கள் எல்லாம் நிறுவனர் பேர்ல தான் வரும். நிறுவனருடைய லெட்டர் ஹெட்ல தான் அறிக்கைகள் வரும். நிறுவனருடைய அறிக்கைகள் தான் கவனம் பெறும். தலைவருடைய அறிக்கைகள் கவனம் பெறாது. அப்படி இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் தன்னைத்தானே தலைவர் என்று அறிவித்துக் கொள்கிற ஒரு சூழலுக்கு ramadoss தள்ளப்பட்டார். அதுவே ramadossக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தன்னுடைய குடும்பம் வராது, வந்தா சவுக்கால் அடிங்கன்னு சொன்னவரு குடும்பம் வந்து விட்டது. அது கூட அரசியல் காரணங்களுக்காக என்று வைத்துக் கொள்ளலாம். நான் எந்த காலத்திலும் தலைவர் பொறுப்புக்கு வரமாட்டேன், இது சத்தியம் என்று சொன்னவர் தலைவர் பொறுப்புக்கு தானே வருகிற நிலைக்கு வந்தார் என்று சொன்னால் ஒரு பெரிய பின்னடைவின் காரணமாகத்தான் வந்தார். இப்போது இந்த பிரச்சனை என்பது மிக தீவிரமான பிரச்சனையாக மாறிவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ரெண்டாக உடையும் என்று சொன்னால் யார் கையில் அதிகாரம்? ஏன்னா பைலா என்ன சொல்லும்? நிச்சயமாக நிறுவனராக இருந்த ramadossக்கு தான் கூடுதல் அதிகாரம். இப்ப நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கு. இப்ப நீதிமன்றத்துக்கு போயிட்டா அதிமுகவினுடைய விவகாரம் மாதிரி தான். பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு மாம்பழம் சின்னமும் பாமகவும் கிடைக்கும். அப்ப ramadoss போய் பாஜகவோடு கூட்டணி வச்சுக்கிட்டாருன்னா அவருக்கு கட்சி கிடைச்சிரும். anbumani ramadoss போய் கூட்டணி வச்சுக்கிட்டாருன்னா anbumaniக்கு கட்சி கிடைச்சிரும். ஆனா இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஆரோக்கியமானதாக இருக்குமானா நிச்சயமாக இருக்காது.
ஆமாமா.
ஏன்னா அதிமுக ஒரு ஜனரஞ்சகமான இயக்கம். நீங்க கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை அமைப்பை கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். இன்னும் சொல்லணும்னு சொன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகுதான் அந்த தொண்டர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிச்சே தவிர திமுகவோடு ஒப்பிடுகிற போது அதிமுகவுடைய தொண்டர் பலம் தான் அதிகம். அதிமுகவுக்கு தான் கூடுதல் தொண்டர்கள்.
ம்
அப்படிப்பட்ட வலிமை மிக்க இயக்கம் இப்படி ஒரு இடர்பாடை சந்திக்கிற போது அது வேறு மாதிரியான அழுத்தத்தை அந்த கட்சிக்குள்ள குடிச்சிச்சு. ஆனா பாமக அப்படி இல்லை. நீங்கள் வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கிற பகுதியில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. திருச்சியில பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது.
புதுக்கோட்டையில பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, சிவகங்கையில கிடையாது. அதே மாதிரி அந்த பக்கம் நீங்க போயிட்டீங்கன்னா கன்னியாகுமரியில பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, தூத்துக்குடியில பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. இப்படி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஆதிக்கம் செலுத்துகிற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி
மேற்கு மண்டலத்திலுமே கோவையில எல்லாம் பெருசா கிடையாது. மேற்கு மண்டலத்திலுமே கோவை பகுதி போன்ற பகுதி
எங்கேயும் கிடையாது, எங்கேயும் கிடையாது. எங்க ஈரோடு போன்ற பகுதிகளில்.
சேலம் பகுதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். சேலம், நாமக்கல்ல கொஞ்சம் அப்படியே வரும்.
ஆமா ஆமா ஆமா. அப்படி இருக்கிற நேரத்துல நீங்க இந்த கட்சி இவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு ஆளானா அந்த கட்சியினுடைய சூழல் என்னவாக இருக்கும், தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும், அவர்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி வரும் அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து கொண்டு பார்க்கிற போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி என்றுதான் இதை சொல்ல வேண்டும். உண்மையிலேயே இந்த பிரச்சனை அரசியல் ரீதியிலான பிரச்சனை தானா அல்லது வேறு விதமான பிரச்சனைகளா என்று பல்வேறு நபர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனால் ramadoss தன்னுடைய வாழ்நாளினுடைய பெரும் பகுதியை இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்காக செலவிட்டவர். தன்னுடைய வாழ்நாளினுடைய பெரும் பகுதியை இந்த அரசியல் கட்சிக்கு வடிவம் தருவதற்காக செலவிட்டவர். ஆனால் அவருடைய வாழ்நாளினுடைய நிறைவு பகுதி ஏறக்குறைய வயோதிகம் அவரை தள்ளி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ramadoss இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய நிலைக்கு வந்திருப்பதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏதோ ஒரு வகையில் முடிவுரை எழுதுவதற்கு ramadoss உம் anbumani ramadoss உம் தயாராகி விட்டார்களோ என்கிற கவலை அந்த கட்சிக்குள் எழுந்து விட்டதாகவே தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பாமகவுக்கே முடிவுரை, அதாவது அப்பா மகன் சண்டை அல்ல, அந்த பாமகங்கிற கட்சி கட்டமைப்பே சிதைய போகக்கூடிய அபாயம் இருக்குன்னு எச்சரிக்கிறீங்க.
ஆமா, நிச்சயமா. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், திலகபாமா பொருளாளர்.
ஆமா,
அப்போ திலகபாமா வந்து anbumani ramadoss பக்கம் நிக்கிறாங்க. அப்ப anbumani ramadoss பக்கம் அவங்க நிக்கிறதுனாலேயே தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள அவங்க வர முடியாத சூழலை உருவாக்குறாரு ramadoss. வடிவேலு ராவண பொதுச் செயலாளர் என்ன பண்றாரு, பொருளாளரை கண்டிச்சு அறிக்கை கொடுக்குறாரு. இது வரைக்கும் வடிவேலு ராவணன் பொதுச் செயலாளராக இருக்கிறார் என்பதே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல பலருக்கும் தெரியாது. அந்த கட்சியினுடைய
அது ஒரு தலித் சமூகத்துக்கு தரணுங்கிற அந்த பைலா அடிப்படையில் அவங்க அந்த பொதுச் செயலாளர் பதவியை அவர் கொடுத்திருக்கிறார்.
இல்ல பைலா அடிப்படையில கொடுத்திருக்கிறாங்க. அவர் யாரு என்னன்றதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ஒரு ஊடகவியலாளரா பாத்தீங்கன்னா பாமக தரப்பிலிருந்து வருகிற அறிக்கைகளும் பாமகவினுடைய முகம் என்று காட்டப்படுபவர்களும் ஒண்ணு ramadoss, இன்னொன்னு anbumani ramadoss, அப்புறம் சௌமியா anbumani சமீப காலமாக வெளிப்படுகிறார். இதை தாண்டி அந்த கட்சியில ரெண்டு பேரை தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஒண்ணு GK மணி, இன்னொன்னு குரு. ரெண்டு பேரை தெரியும்.
ம்.
குரு இறந்து போயிட்டார். அப்ப இன்னொரு லீடர்ஷிப் அந்த கட்சிக்குள்ள இருக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த கட்சியில இருக்காங்கன்னா யாரையுமே தெரியாது. அப்படிதான் அந்த கட்சி கட்டமைப்பு இவ்வளவு காலமும் இயங்கி இருக்கு. அப்ப திடீர்னு வடிவேல் ராவணன் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு பொருளாளருக்கு எதிராக. என்ன அவசியம் இருக்கு? ramadoss சொல்லாமல அந்த அறிக்கையை கொடுத்திருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? 100 விழுக்காடு ramadoss சொல்லிதான் அந்த அறிக்கையை கொடுத்தார்.
அப்போ கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பொருளாளர் ராமதாஸையே நேரடியா விமர்சிக்கிற நிலைக்கு வந்திருப்பதும், பொருளாளரை கண்டிச்சு பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை கொடுக்குறது, எங்கேயாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? நீங்க பார்த்திருக்கீங்களா? பொருளாளரா இருக்கிற TR பாலுவை கண்டிச்சு பொதுச் செயலாளரா இருக்கிற துரைமுருகன் ஒரு அறிக்கையை கொடுத்துருவாரா? அது கட்சிக்கு ஆரோக்கியமா இருக்குமா? கீழ்நிலையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? தைலாபுரம் தோட்டத்துக்கு திலகபாமா பாக்குறதுக்காக போயிருக்காங்க ராமதாசர். அவரை அங்க அனுமதிக்காமலே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. தைலாபுரம் தோட்டத்தினுடைய வாயிலுக்குள்ளேயே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மாநாட்டை மாமல்லபுரத்துல நடத்துனாங்கல்ல, சித்திரை முழுநிலவு திருவிழான்னு சொல்லி, அந்த மேடையில பொருளாளருக்கு மேடை போடவே இல்லை.
ம்.
இதற்கிடையில அந்த மேடையை வடிவமைத்து அந்த மாநாட்டை முழுமையாக முன்னின்று நடத்தியது யாருன்னா anbumani ramadoss தான் முன்னின்று நடத்துறாரு.
ம்.
அப்ப anbumani ramadoss முன்னின்று நடத்துற மேடையிலேயே தன்னுடைய ஆதரவாளராக இருக்கிற திலகபாமாவுக்கு ஒரு மேடை கொடுக்க முடியல, ஒரு சீட்டை கொடுக்க முடியாத ஒரு சூழலை ramadoss உருவாக்குறாரு. அப்போ கட்சிக்குள்ள எவ்வளவு டீப்பா இந்த பிரச்சனை ஓடி போயிருக்கு பாருங்க, வேரூன்றி போயிருச்சு இந்த பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு சொல்ல வர்றேன். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினா கட்சியினுடைய நிறுவனர் கூப்பிடுறாரு.
ம்.
ramadoss மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு மாவட்ட செயலாளர் போகாம இருந்தா எப்படி இருக்கும்? மாவட்ட செயலாளர்கள் போகலையே, போகாம இருக்காங்களே. அதிலும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் போகலன்னா பத்திரிகையாளர்கள் அங்க வந்து ஒரு ஆய்வு கூட்டத்துல இருக்கும்போது கேட்கறாங்க, நீங்க ஏன் போகலன்னு. அது குறித்து நான் பேசலன்றார். ஏன் நீங்க பேச மாட்டீங்க, நீங்க anbumani ஆளான்னு கேட்கறாங்க பத்திரிகையாளர்கள்.
ம். ம்.
இல்ல இல்ல அதெல்லாம் நான் இப்ப பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி நழுவி போகக்கூடிய காட்சியை பார்க்கும். அப்ப கட்சியில வந்து ரெண்டு தரப்பா, ஒண்ணு anbumani அணியாகவும் இன்னொன்னு ramadoss அணியாகவும் மாறிடுச்சு. இன்னொரு பக்கத்துல அந்த கட்சியின் தொடக்க காலத்திலிருந்து இருந்தவர்கள், அந்த கட்சிக்காக வேர்வை சிந்தியவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், இப்படி ஒரு சூழலுக்கு இந்த கட்சி தள்ளப்பட்டிருக்குங்கிற மனவேதனைக்கு ஆளாகி என்ன கருத்து சொல்றதுன்னே தெரியாத ஒரு குழப்பமான சூழலுக்கு வந்து சேர்ந்திருப்பதற்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த தந்தை மகன் சண்டை தான். இதை ஏன் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க? அன்புமணியை முன்னிறுத்தினது ramadoss தானே. ramadoss இல்லாமல் anbumani வந்துட்டாரு. அன்புமணிய நேரடியா கொண்டு வந்து தலைமைக்கு பிக்ஸ் பண்ணாரு ramadoss. அவரை ஒண்ணும் வட்ட செயலாளர், கிளை செயலாளர், அதன் பிறகு மாவட்ட மாநில அணிகள்ல கொண்டு வந்து அவர் இந்த பொறுப்புக்கு கொண்டு வரல. அவரை எடுத்த உடனேயே நேரடியாக கொண்டு வந்து ஒன்றிய சுகாதாரத்துறைக்கு அமைச்சராக்கிட்டாங்க. அதுல மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக போய் கூட அந்த ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு அவர் வாங்கல. அப்பவும் என்ன பண்றாருன்னா மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் போறாரு. அதே மாதிரி தருமபுரியில 2014 போட்டியிடும் போது ramadoss நேரடியாகவே போய் தருமபுரியில முகாமிடுறாரு.
ம்.
முகாமிட்டு அந்த நேரத்துல இருந்த சாதி ரீதியிலான ஒரு பதட்ட சூழலை பயன்படுத்தி வீட்டுக்கு வீடு போய் சத்தியம் வாங்கினார் சார்.
ம்.
கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ண சொன்னார்.
ம். ம். ம்.
நான் வந்து அன்புமணிக்கு தான் ஓட்டு போடுவேன், நீ சத்தியம் பண்ணன்னு சொல்லி ஒவ்வொரு வன்னியர் குடும்பங்களுடைய வீடுகளுக்கும் போய் சத்தியம் வாங்கி அன்புமணியை ஜெயிக்க வச்சாரு. இவ்வளவு பாடுபட்ட ramadoss ஏன் முரண்படுறாரு? அவர் இன்னைக்கு சொல்றாரு, கட்சியினுடைய பொதுக்குழு மேடையில் பொது நாகரீகம் இல்லாமல் நடந்து கொண்டார் anbumani ன்னு சொல்றாரு. அந்த வார்த்தை ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தை. பொது நாகரீகம் இல்லாமல் நடந்து கொண்டார். இப்ப நீங்க ஒரு மேடை கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து அந்த மேடையில உங்களோடு உட்காருகிறேன். நீங்கள் ஒரு கருத்தியலாளர், நானும் ஒரு கருத்தியலாளர், ஒரே கொள்கையில் இருக்கிறோம் என்பது வேறு. ஆனா ஒரு பொது மேடையில் நீங்கள் சொல்லுகிற கருத்து எனக்கு ஏற்புடையதாக இல்லைன்னா அங்கேயே எனக்கு மைக்க கொடுங்கன்னு வாங்கி பிடிச்சு எதிர்ப்பை தெரிவிப்பது என்பது என்ன மாதிரியான நாகரிகம்? ஒரு கட்சி என்றால் அதற்கு ஒரு கட்டுப்பாடு.
ஆமா, அவர் பனையூருக்கு வாங்க, என் செல்போன் இருக்கு, எல்லாரும் பனையூருக்கு வாங்கன்னு இவர் பேசும்போதே அவர் பேசினார்ல.
அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த மேடையில் அவர் என்ன சொன்னாருன்னா, இனிமே யாரும் தைலாபுரம் தோட்டத்துக்கு போக கூடாது, யாரும் ramadoss தொடர்பு கொள்ளக்கூடாது, எதுவா இருந்தாலும் இனிமே என் வீட்டுக்கு நீங்க வாங்க, என்ன நீங்க தொடர்பு கொள்ளுங்க. இதுதான் வந்து அன்றைக்கு அவர் மேடையில் உணர்த்திய செய்தி. இன்னொன்னு, ஒரு கட்சியினுடைய நிறுவனர் பேசுகிறார், தன்னை அரசியலில் ஆளாக்கியவர் பேசுகிறார், அந்த கட்சியினுடைய முகமாக இருப்பவர் பேசுகிறார். ஒரு நாகரீகம் கருதி நீங்கள் அமைதியாக இருந்திருக்கலாமே. அதே மேடையில் எதிர்ப்பை பதிவு செய்வது என்பது எந்த மாதிரியான மனநிலை என்று நான் கேட்கிறேன். இதையே ஒரு கட்சியினுடைய சாதாரண துணை பொதுச் செயலாளர், வேறு ஒரு நிர்வாகி ramadoss க்கு எதிராக செஞ்சிட முடியுமா சார்? யோசிச்சு பாருங்க. செஞ்ச நிலைமை என்னவாக இருக்கும்? அப்ப அவருடைய புள்ளன்ற அந்த பிரைடுல தானே நீங்க அதை பண்றீங்க. அப்ப உங்களுக்கு அந்த உரிமை எங்க இருந்து கிடைக்குது? ராமதாசிடமிருந்து தான் கிடைக்கிறது. அப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்தது ramadoss தான். உங்க பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய anbumani என்கிற பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய anbumani ramadoss என்கிற அந்த பெயர் தான் உங்களை நிறுத்துகிறது, உங்களை இப்போது வரை ஓட வைக்கிறது. இது anbumani உணரலையே. சரி, இவ்வளவும் மெனக்கிட்டுட்டோம், நம்ம அவரை ஒன்றிய அமைச்சராக்கிட்டோம், வீட்டுக்கு வீடு போய் நின்று சத்தியம் வாங்கி அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிட்டோம், கட்சியை அவர் கையில ஒப்படைச்சிட்டோம். சரி, அவர் ஏதோ விருப்பப்படுறாரு, அவர் விருப்பத்துக்கு போல இப்ப இருக்கிற பிள்ளைகள் இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு தந்தைமார்களுக்கு தாய்மார்களுக்கு ஒரு மனநிலை வரும். இந்த காலத்து பிள்ளைங்க இப்படிதான் விடாபடியா இருக்கும், சொன்னா கேட்காதுங்க. சரி ஓகே, பிள்ளைங்க ஆசைதான் நம்ம ஆசை. இப்படி பேசுற தாய் தந்தையர்களை நீங்க பார்த்திருக்கிறீங்கல்ல, நம்ம பாக்குறோம்ல. அப்படி ஒரு தந்தையாக பரந்தப்பட்ட மனப்பான்மையோடு வெளிப்பட்டுடலாமே ramadoss.
ஆமாம்.
அவரும் அப்படி வெளிப்பட மறுக்கிறார். அப்போ இதுல வந்து இரண்டு பேர்களுக்கு இடையிலும் இருக்கக்கூடிய ஈகோ அந்த கட்சியை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி விட்டதாகத்தான் நான் உணர்கிறேன். ஆனால் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவான காலம் தான் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம். இப்ப ராஜ்யசபால ஒரு செக்கை வச்சுட்டாரு ramadoss anbumani க்கு.
ம்
இதே மாதிரி 2026 இது ப்ரொலாங் ஆகி தான் போகும். இந்த பிரச்சனை முடிவுக்கு வராது.
ம் ம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் ப்ரொலாங் ஆகும். அப்போ கட்சிகள் பாக்குறாங்கல்ல, இந்த கட்சியில இவ்வளவு சலசலப்பு இருக்கும்போது இந்த கட்சிக்கு இத்தனை இடங்கள் கொடுக்கணுமா, இந்த கட்சியை முதல்ல கூட்டணியில வச்சுக்கப்ப.
ஆ ஆ ஆ.
நேற்று வரைக்கும் ட்ரெண்ட் ஒன்னா இருந்துச்சு சார். நேற்று வரைக்கும் அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, தேமுதிக, பாமக, அதிமுகவுக்கு யார் செல்வாக்கு தேடி தருவார்கள், யாருக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு ஒண்ணு கொடுக்கலாம் அப்படிங்கும் போது நேத்து வரைக்கும் எல்லாருடைய கருத்து என்னவாக இருந்துச்சுன்னா, பாமகவுக்கு கொடுக்கறது தான் அதிமுகவுக்கு நல்லது, தேமுதிக வாக்கு வங்கியை விட பாமக வாக்கு வங்கி பலமானதுன்ற கருத்து நேற்று இரவு வரை இருந்துச்சு.
ஆமா, அடர்த்தியா இருக்குல்ல, குறிப்பிட்ட தொகுதிகள்ல அடர்த்தியா இருக்குல்ல, வெற்றியை தரக்கூடிய இடமும் அடர்த்தியா இருக்குல்ல.
ஆமா, அது நேற்று வரைக்கும் அந்த பார்வை இருந்தது. இப்ப இன்னைக்கு காலையில ramadoss அந்த பார்வையை சுக்குநூறாக உடைச்சிருக்காரு தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமா. அதற்காகவே தான் பத்திரிகையாளர் சந்திப்பு, அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அடர்த்தியாக இருந்த அந்த கருத்து, நேற்று வரை இருந்த அந்த கருத்து இன்றைக்கு சுக்குநூறாக உடைக்கப்பட்டு விட்டது. இப்ப இன்னைக்கு நீங்க கேட்டீங்கன்னா கருத்தியலாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு இடையில இவர் இப்ப சீட்டு கொடுத்தோம்னா கட்சியே பலவீனப்பட்டு போயிடும், அதுக்கு தேமுதிகவாவது ஒன்றுபட்ட தேமுதிகவா இருக்கு, அதுக்கு கொடுத்த அதாவது விஜயகாந்தினுடைய மகன் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டாருங்கிற அந்த பெருமை விஜயகாந்தினுடைய ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும், அது மூலமா ஒரு வாக்கு வந்து அதிமுகவுக்கு சேரும்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரே நாள்ல ட்ரெண்டை மாத்தி அமைச்சிட்டாரு பாருங்க ramadoss. இப்ப இதற்கு காரணமாக அமைந்து விட்டார் என்பதுதான் இன்றைக்கு அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிற செய்தி.
ஆனா பாமகவில் உள்ள இளைஞர்கள் anbumani பக்கம் இருக்காங்களா, ramadoss பக்கம் இருக்காங்களா? இப்ப anbumani தனி கட்சி ஆரம்பிச்சா பாமக, வன்னியர் சங்கம் எல்லாம் அப்படியே வந்துரும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல குறைந்தபட்சம் 80% வரும்னு நினைக்கலாமா? இல்ல குறுக்கு விட்டா 50 விழுக்காடு 50 விழுக்காடு பிரியும்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, நீங்க பாமகவினுடைய இளைஞர்கள் பட்டாளம் என்பது மிக மிக குறைவுதான். நீங்க ஒன்னும் பெரிய அடர்த்தியான இளைஞர்களினுடைய வசீகரம் அந்த கட்சிக்குள்ள இருப்பதாக நான் கருதுறேன். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ramadoss எப்போது தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை துவங்கினாரோ, எப்போது சாதி ரீதியாக இயங்குவதற்கு தன்னை முன்னிறுத்தி கொண்டாரோ, அப்போதே அந்த கட்சியின் மீதான ஒரு பார்வை என்பது அந்த கட்சியினுடைய புதிய இளைஞர்களிடத்துல வேறு விதமா இது ஒரு ஜாதி கட்சிங்கிற மாதிரியான அந்த பார்வை வந்துச்சு. இப்ப படித்த இளைஞர்கள் பலர் ramadoss பக்கம் நிற்பதற்கு தயாராகல. ramadoss பக்கம்னா பாட்டாளி மக்கள் கட்சி பக்கம் நிற்பதற்கு தயாராகல. அதை விட ஒருபடி மேல anbumani ராமதாசினுடைய பேச்சுக்கள் பெரிய வரவேற்பை பெறல. நீங்க உதாரணமா சொல்லணும்னா, சட்டப்பேரவை தேர்தலில் பிரச்சாரத்துக்கு போறாரு. ஆனா வேல்முருகன் போட்டியிடுற தொகுதியில போய் பிரச்சாரம் பண்றார். பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்லி பிரச்சாரம் பண்றாரு? இங்க ஒரு டகுல் பையன் இருக்கான். நல்ல வார்த்தையை நீங்க கவனிக்கணும். ஒரு தலைவர் எப்படிப்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்து. இங்க ஒரு டகுல் பையன் இருக்கான். அந்த டகுல் பையன் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் ஐயாவை என்ன மாதிரி எல்லாம் பேசுறான், அவனை ஒரு நாள் தோலை உரிச்சு தொங்க போட்டுருவேன். யார் சொல்றது? anbumani ramadoss பேசினார் சார். இப்பவும் ஆதாரங்கள்லாம் இருக்கு. அவர் பொதுவாக ஏறி நின்று வாகனத்துல ஏறி நின்று, ஆமா, என்ன மாதிரியான கருத்து இது?
அவர் ஒரு டாக்டர் இல்ல, அவர் ஒரு படித்த டாக்டர்
அப்ப அந்த இளைஞர்கள் அதெல்லாம் பாக்குறாங்களா? ஆஹா, என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி.
இல்ல. ஒருவேளை அந்த பண்ருட்டி ஸ்லாங்கா இருக்குமோ, அந்த வட்டார வழக்கில் பேசுனா ஒரு அந்த நேட்டிவிட்டியோட டகுல் அப்படியே ஏதோ ஒரு வட தமிழக வழக்கா இருக்குமோ அந்த வார்த்தை.
சார், நானு என்ன சொல்றேன்னா, நீங்க வட்டார வழக்காகவே இருந்தாலுமே கூட ஒரு தலைவர் பேச வேண்டிய கருத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க ஒரு லீடர்.
ம், ம்.
அப்ப அந்த லீடர் வந்து என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிற புரிதலோட நீங்க பேசணும். அப்போ உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், நான் வந்து இந்த ஒரு பாயிண்ட ஜஸ்ட் ஒரு உதாரணமாக தான் சொன்னேன்.
ம்,
இது மாதிரி நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் இல்லை, ஏராளமான நிகழ்ச்சிகள்ல அப்படி பேசுறாரு. அப்போ அவருக்கு அந்த வசீகரமிக்க தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு தோற்றம் வந்து இல்லாமலேயே போகுது.
ம், ம்.
புதிய கட்சி தொடங்குனா என்னவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப நீங்க கேட்டீங்க, புதிய கட்சி தொடங்கிடுவாரா anbumani அப்படின்னு.
ம், ம்.
புதிய கட்சி தொடங்கினா அந்த கட்சியை நடத்தலாமே தவிர பாட்டாளி மக்கள் கட்சி நடத்த முடியாதுல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து எல்லாரும் போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
GK மணி போயிடுவாரா? வடிவேலு ராவணன் மாதிரியான ஆட்கள் போயிடுவாங்களா? இல்ல அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய முகங்கள்னு சொல்லப்படுகிறவங்க எல்லாம் போயிடுவாங்களா? அப்படிலாம் யாரும் போக மாட்டாங்க. அப்ப நீங்க நடத்துற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவாக இருக்காது. இப்ப திமுகவில இருந்து பிரிஞ்சு வந்து அதிமுக நடத்துன மாதிரி இருக்காது.
ம்.
திமுகவில இருந்து பிரிஞ்சு வந்து மதிமுக நடத்துனது மாதிரி இருக்காது. நீங்க என்னவா இருக்கும்னா, அண்ணா வேல்முருகன் தொடங்கி இருக்கிற கட்சி மாதிரியான ஒரு கட்சியை புதுசா நீங்க தொடங்குறீங்க. அந்த பகுதியை மையப்படுத்தி இன்னொரு அரசியலை நீங்க முன்னெடுக்கிறீங்க.
ம், ம்.
அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி மாதிரி இன்னொரு கட்சி, ராமதாசுக்கு எதிரான அரசியலை செய்யக்கூடிய anbumani ராமதாசனுடைய கட்சி.
ம். இல்ல, அப்ப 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 ஸ்ட்ராங்கா ramadoss பாமக தான் இருக்கும் அப்பயும்.
அப்படித்தான் அது.
அந்த 3 வன்னியர் கட்சியில ramadoss பாமக.
100 விழுக்காடு ramadoss பாமக தான் நிற்கும். 100 விழுக்காடு ramadoss பாமக தான் நிற்கும்.
ஓ ஓ ஓ.
ஏன்னு சொன்னா ramadoss தான் சார் பாமகவினுடைய முகம்.
ஆ, ஆ, ஆ.
ramadoss தான் பாமகவினுடைய ஐடென்டிபிகேஷன். ramadoss இல்லாத பாமக என்று ஒன்றை நீங்கள் பார்க்கவும் முடியாது, சிந்திக்கவும் முடியாது. கட்சி அவர்தான், பைலா அவர்தான், தலைமை அவர்தான், எல்லாமே அவர்தான்.
ம், ம், ம்.
அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் தான் anbumani.
ம்.
நான் கேட்கிறேன், நீங்க நாளைக்கு ராமதாசுங்கிற பேரை எடுத்துட்டு வெறும் அன்புமணிங்கிற பேரோட நீங்க அடையாளப்படுங்க. ஒண்ணு வேணாம்.
ம்.
நான் சமூக வலைதளத்துல ஒரு காணொளி ஒண்ணு பார்க்க நேர்ந்துச்சு. ஒரு கோயில்ல திருவிழா நடக்குது.
ம்.
நான் நடந்த செய்தியை சொல்றேன். ஒரு கோவில்ல திருவிழா நடக்குது. anbumani ராமதாசுடைய மகள் அந்த கோயில்ல பாட்டு பாடுற ஒரு பெண்மணிக்கு போய் ஏதோ கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுக்குறாங்க.
ம், ம்,
பணம் கொடுத்தோம்னா அந்த அம்மா வந்து வாழ்த்தி, மகராசி நீ நல்லா இருக்கணுமா, நீ யாருமா, உங்க அப்பா பேர் என்னமான்னு கேக்குறாங்க.
ம். ம்.
anbumani அப்படின்னு சொல்லுது.
ம்.
யாரு? anbumani ராமதாசனுடைய மகள்.
ம், ம். ம்.
அன்புமணியா, anbumani நல்லா இருக்கணும், அந்த தம்பி இதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பாடுது. பாடி முடிச்ச பிறகு பக்கத்துல இருந்தவங்க சொல்றாங்க, anbumani ராமதாசனுடைய மகள் அதுன்னு.
ம்.
என்னது, anbumani ராமதாசனுடைய மகளா?
ம்.
ஐயோ தாயி, முன்னாடியே சொல்லக்கூடாதா?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரா, anbumani ராமதாசனுடைய பிள்ளையா?
ம், ம். ம்.
அப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
அந்த பேர் வந்தோட தான் என் குரல் உயருது, குரல் இதாகுது.
அன்புமணியினுடைய மகள்னு சொல்லும் போது அந்த அம்மா சாதாரணமா வெளிப்படுறாங்க அந்த பாடகர்.
anbumani ramadossன்னு சொல்லும் போதுதான், anbumani ramadossஆ, அவர் பெரிய தலைவராச்சே, பாட்டாளி மக்கள் கட்சி, மக்களுக்காக பாடுபடுகிற கட்சி அப்படிலாம் அந்த அம்மா வந்து புகழ்ந்து பேசுறாங்க. அப்போ அடையாளம் இங்க யாருன்னா, இது ஒரு சின்ன உதாரணம் தான், இந்த காணொலி ஒரு சின்ன உதாரணம் தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரா anbumani அப்படின்னு கேட்கும்போது anbumani ramadoss என்பதுதான் அடையாளமாக இருக்கு. அதனாலதான் அவர் anbumani ramadossன்னு வெளிப்படுகிறார். ஆனா நீங்க வந்து ராமதாஸ்க்கு என்ன அடையாளம்? ramadoss தான் அடையாளம். ராமதாஸ்க்கு யாரும் அடையாளம் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் அது ramadoss தான். நாளைக்கே பாட்டாளி மக்கள் கட்சியை நான் தான் கையில எடுத்து நடத்த போறேன்னு அறிவிச்சிட்டதுக்கு பிறகு anbumani ramadoss கட்சியை விட்டு நீக்கிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதற்குண்டான அதிகாரத்தை அவர் வைத்துக் கொண்டுதானே நீக்குவாரு. இவர் சொல்றாரு பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, நாளைக்கு பொதுக்குழுவை கூட்டிட்டாருன்னா ramadoss, சரி நீங்க அழுத்தம் கொடுத்து வரல மாவட்ட செயலாளர்கள் யாரு? anbumani அழுத்தம் கொடுத்ததுனால பல மாவட்ட செயலாளர்கள் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு வரல. ஆனா அதன் பிறகு ஒவ்வொருவராக வந்து சந்திச்சுட்டு போயிட்டாங்களே, ஒவ்வொருவரா வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களே.
ம்.
அப்ப அந்த பாசம் என்பது ramadoss மேல இருக்கத்தான் செய்யுது கட்சிக்குள்ள, இல்லாமலாம் இல்லை.
ம்.
ஐயா ஐயா கூப்பிட்டாரு, நம்ம போக முடியாம போச்சு, ஐயா என்ன நினைச்சாரோ தெரியலையே, ஐயா என்ன ஃபீல் பண்ணாரோ தெரியலையேன்னு மறாவது நாள் மறாவது நாள் வந்து சந்திச்சுட்டு போறாங்க. அப்போ ஒரு அழுத்தத்துக்கு ஆட்பட்டாலுமே கூட ராமதாஸை நேசிப்பவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடர்கிறார். எனவே ஒரு பிளவு என்பது பாட்டாளி மக்கள் கட்சியில் anbumaniக்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுத்து விடாது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம். ரொம்ப நுட்பமாக சொல்லியிருக்கீங்க. அவர் தனி கட்சி தொடங்கினா அனாதை ஆயிடுவார். அந்த ராமதாஸுங்கிற பேர் தான் அவருடைய அடையாளம் எல்லாமே, அங்கீகாரம் எல்லாமாவும் இருக்கிறது. இனி கூட்டணியில் சிக்கல் வரும். இனி பாஜகவுடன் சேர்ந்தாலும் அதிமுகவுடன் சேர்ந்தாலும் பெரிய லெவலில் சீட்டு கிடைக்காது. டோட்டல் கொலாப்ஸ் ஆயிருச்சு. நீங்கள் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி ஒரு முடிவுரையே ராமதாஸே எழுதிட்டார். அவர் தொடங்கின கட்சிக்கு அவரே ஒரு முடிவுரையை எழுதிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப விரிவாக ஒரு வரலாற்று பார்வையிலிருந்து நுட்பமாக பதிவு செஞ்சுருக்கீங்க. ஒரு எதிர் மனநிலையும் இல்லாமல் ஆதரவு மனநிலையும் இல்லாமல் இதுதான் யதார்த்தங்கிற ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வன்ஸ்லேருந்து கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.